ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் வந்து one day trip மாதிரி Coimbatore லேருந்து attapadi அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு வந்தோம். ஆறு பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமான ஒரு ஆறு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆற்றுல போய் விளையாடுறதுக்கு வேண்டி தான் நாங்கள் போனோம். வேறு இன்னும் அங்கே பார்க்குற இடம் பெருசாக அதிகமாக இல்லை, ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து காந்திபுரம் வழியாக நாங்கள் வந்து கிளம்பி 9 மணி ஆயிடுச்சு காலையில் எழுந்திரிச்சு கிளம்பி போகிறதுக்கு. அதுக்கப்புறம் போகிற வழியிலேயே டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போக போக பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு இருந்துச்சு. இது வந்து மேலே மலையில் போகிற மாதிரி தான், ஹில்ஸ் மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். anaikatti தாண்டி அதுக்கப்புறம் தான் அந்த அட்டப்பாடிங்கிற அந்த ஒரு கிராமம் இருக்குது. மலைவாழ் மக்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரம்மியமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் போகிற வழியில் thalassery restaurant னு ஒரு இடம், அங்கே தான் போய் டீ காஃபி சாப்பிட்டோம். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. பழம் பஜ்ஜி, கேக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. டீ சாப்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் மழை வந்துருச்சு. அந்த மழையிலேயே அப்படியே நாங்கள் கிளம்பி திருப்பியும் போய் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம் கொஞ்ச நேரத்துலையே. பார்த்திங்கன்னா போய் இறங்குற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பச்சை பசேன்னு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு. அங்கே எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பக்கத்தில் அந்த இடத்த காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அவ்வளோ அழகாக இருக்கும். திருப்பியும் அந்த கீழே போய் இறங்கி அந்த ஆற்றுக்கு போயிட்டோம். அந்த ஆற்றுல போய் அந்த ஆற்றுல கொஞ்சம் நேரம் நல்லா கால் நனைக்கலான்னு எல்லாருமே நல்லா குளித்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நான் அப்படியே அந்த கால் வச்சோன்னே ஐஸ் மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து தான் அது வந்து கொஞ்சம் நார்மலுக்கு வந்துச்சு. அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. சரின்னு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ரொம்ப எல்லாம் குளிக்கிறவங்களாம் குளித்தாங்க. நான் குளிக்க முடியாதுன்ட்டு நான் விளையாண்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் தண்ணிக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே இருந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் மட்டும் அந்த இடத்துல போய் இறங்கி எல்லாம் குளிக்கிறவங்க எல்லாமே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போய் kerala போயிட்டு kerala வில் வந்து சாப்பிடாம வர முடியுங்களா? அதனால் நாங்கள் அடுத்தது நாங்கள் restaurant தான் வந்தோம் சாப்பிட்றதுக்கு. கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி வந்து restaurant போய் சாப்பிட்டுக்கலான்னு நாங்கள் வரும்போது டீ குடித்தோம்ல, அதே restaurant தான், thalassery restaurant. அந்த இடத்துல வந்து அந்த கிராமத்தில் அது ஒன்று தான் பெரிய restaurant. பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியிலேருந்து எல்லாமே, பீஃப்லேருந்து மற்ற எல்லா கறிகளும் மற்ற எல்லாமே அங்கே கிடைக்கும். ஸ்நாக்ஸ் வகைகளும் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. kerala ஸ்நாக்ஸ் எல்லாம் அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்குது பிரியாணி. மேலே நெய் சோறு மாதிரியும் உள்ளே வந்து கிரேவியும் இருக்கும். நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப கம்மியாக வச்சுருந்தா பரவாயில்ல, சாப்பாடு ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு அம்மாவுக்கு. அதுலேயே அம்மா வந்து எனக்கு வேணாம், என்னால் சாப்பிட முடியாது அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் திருப்பி பார்த்திங்கன்னா அந்த பிரியாணிலேயே கொஞ்சம் இதை சிக்கன் பீஸ் எல்லாம் வச்சு அம்மாவுக்கு ஒரு 2-3 வாய் ஊட்டி, ஒரு 4 வாய் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப அம்மா சாப்பிடாதனால கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் parrota பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துர்லாம், அம்மாவுக்கு சாப்பிட்டுக்குவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் அங்கேயே பார்சல் சொல்லிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அம்மா நீ சாப்பிட்றத மட்டும் எடுத்தால் பத்தாது, ஹோட்டலையே எடுத்து காமிக்கிறேன் பாருன்ட்டு சுற்றி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க ஃபோட்டோவில். தயிர் வெங்காயம் கூட சைடிஷ் ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க, தயிர் வெங்காயம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் மாதிரி பிரியாணிக்கு சைடில் வந்து குருமா கொடுத்து குழச்செல்லாம் அடிக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்டைலில் தான் சாப்பிடணும். பாருங்கள், எல்லோரும் மீன் குழம்பு மீன் வறுவல்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பயங்கர கூட்டம் வேறு, மழை வேறு, ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணினேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த மாதிரி தான் one day trip எங்களுது போச்சு. திருப்பி அன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது மணி 4 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போகும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி attapadi, அட்டைக்கட்டின்னு சொல்லுவாங்க, அட்டப்பாடின்னு சொல்லுவாங்க, கிளம்பி போய் one day trip அந்த ஆற்றை போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.